முன்னாள் போக்குவரத்து துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி மீது கடந்த காலத்தில் லஞ்சம் பெற்றதாகவும் பணியிடங்களை வழங்கும் பொருட்டு பணம் பெற்றதாகவும் பல புகார்கள் எழுந்தன. இது அவருடைய இரண்டாயிரத்தி பதினொன்று முதல் இரண்டாயிரத்தி பதினைந்து காலகட்டத்தில் நடந்த சம்பவங்கள். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தமிழக காவல்துறை மூன்று தனிப்பட்ட வழக்குகளை பதிவு செய்தது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜூலை மாதத்தில் அமலாக்கத்துறை இந்த வழக்குகளை விசாரித்து சட்டவிரோத பண பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் அவருக்கு எதிராக வழக்கு பதிந்தது. இதனையடுத்து செந்தில் பாலாஜி திமுகவுடன் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் கரூர் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். பின்னர் அவர் மின்சாரம் மற்றும் மதுபான துறைகளுக்கான அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த நிலையில் இடி தனது விசாரணையை தீவிரமாக நடத்தி வந்தபோது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜூன் மாதம் பதினான்காம் தேதியன்று செந்தில் பாலாஜியை கைது செய்தது. அவரது கைது அமைச்சராக பதவியை இழப்பதற்கும் காரணமாக இருந்தது. செந்தில் பாலாஜி தொடர்ந்து சுமார் பதினைந்து மாதங்கள் சிறையில் இருந்தார். பின்னர் உச்சநீதிமன்றம் நானூற்றி எழுபத்தி ஓரு நாட்களுக்கு பிறகு செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வழங்கியது. ஜாமீன் அடிப்படையில் அவர் சிறையிலிருந்து வெளியே வந்த சில நாட்களிலேயே மீண்டும் அதே துறையின் அமைச்சராக பதவியேற்றார். இதனையடுத்து அவரது மீதான வழக்குகள் நேர்மையான முறையில் விசாரிக்கப்படுமா என கேள்விகள் எழுந்தன. இந்த சந்தேகத்தினை மையமாக கொண்டு உச்சநீதிமன்றம் ஒரு புதிய கோணத்தில் விசாரணையை தொடங்கியுள்ளது. செந்தில் பாலாஜி மீதான வழக்கு நியாயமான முறையில் தொடர வேண்டுமென்றால் அவர் அமைச்சராக இருக்கக்கூடாது, இல்லையெனில் ஜாமீன் ரத்து செய்யப்படும் என நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்தனர். இதன் விளைவாக கடந்த ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி செந்தில் பாலாஜி அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த நிலையில் வழக்கின் தற்போதைய நிலைமை மிகவும் முக்கியமானதொரு கட்டத்தை எட்டியுள்ளது. மனுதாரர் வாதிக்கின்ற போது இந்த வழக்கில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு பேர் மீது குற்றச்சாட்டு இடப்பட்டுள்ளது. இதில் லஞ்சம் கொடுத்தவர்கள், வாங்கியவர்கள், இடைத்தரகர்கள், அதிகாரிகள் என பலரும் அடங்குகின்றனர். இத்தனை பேரை விசாரித்து முடிப்பது இயலாத காரியம் என்று நீதிமன்றம் தன் கருத்தை வெளிப்படுத்தியுள்ளது. அதே சமயம் பாதிக்கப்பட்ட பலர் குற்றவாளிகளாக சித்தரிக்கப்படுவதும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் வழக்கை ஒருபுறமாக இழுத்தடிக்க தமிழக அரசு முயற்சிக்கிறதா என கேள்வி உச்சநீதிமன்றம் நேரடியாக எழுப்பியுள்ளது. இந்த கேள்வி அரசியல் சூழ்நிலையையும் சட்ட அதிகாரத்தின் தரப்பையும் சோதிக்கிறது. எனவே இந்த வழக்கில் செந்தில் பாலாஜியை தவிர சம்பந்தப்பட்ட இடைத்தரகர்கள், பணியிட்ட அதிகாரிகள், பரிந்துரை அளித்த அதிகாரிகள் ஆகியோரின் விவரங்களை தமிழக அரசு விரிவாக சமர்ப்பிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு தற்போது உச்சநீதிமன்றத்தில் தொடர்ந்து விசாரணைக்கு வருகிறது. மாநில அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர் அபிஷேக் மனு சிங்வி தேவையான அனைத்து தகவல்களையும் சமர்ப்பிக்க தயார் என உறுதியளித்துள்ளார். ஏமாந்தவர்கள் தனித்தனியாகத்தான் வழக்கு போட்டுள்ளார்கள் எனும்போது எல்லா வழக்குகளையும் ஒரே வழக்காக ஆக்குவது சட்டவிரோதம்தான். புகார்தாரர்களை ஏமாற்றி குற்றவாளிகளை தப்பிக்க விட சதி. ஊழலின் முக்கிய பயனாளி திமுகவை தடை செய்ய வேண்டும் என்று சமூக வலைதளத்தில் நெட்டிசன்கள் இந்த வழக்கு குறித்து வறுத்தெடுத்து வருகிறார்கள்.